இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் இருக்குமா நான் எதிர்பார்க்குற விஷயங்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பல விஷயம் நடக்கலைங்க ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலாவது என்னோடய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து நான் காத்திருக்கிறேன் அப்புடின்னு ஒரு வருட காலமாக அதிகமாக எதிர்பார்க்கும் நம்மளுடைய நேர்களுக்காக ஒரு அற்புதமான செயல்பாடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கோது அப்படி என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து வருட கோள்களான சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே அவங்கவுங்களுடைய காலங்கள் கடந்து போகும்போது கிரகங்கள் பை பயிற்சி ஆகிறதுங்கிறது இயல்பு ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மறக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு செயல்பாடு நடக்குங்க இந்த செயல்பாடானது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொம்போது முப்பது வருஷத்துக்கு ஒருக்க தான் நிகழும் என்னங்க அப்படி என்ன நிகழப்போகுது என்ன பெரிய ஒரு மாற்றத்தை கிரகங்கள் கொடுத்துறப்போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குங்களா ஸோ அந்த கேள்விக்கான பதில் என்னென்னா சனி பகவான் மற்றும் ராகேது பகவான் அதே போல் வந்து குரு பகவான் இந்த மூன்று கிரகங்களுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி துவக்கத்திலேயே அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆக போகிறாங்க சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மார்ச் இருபத்தொம்போதில் கும்பத்திலேருந்து காலபுருஷன் ராசிக்கு பதினொன்றாம் இடமான கும்பத்திலேருந்து மீன ராசிக்கு ட்ராவல் பண்ணுறார் இப்போ பதினொன்றாம் இடத்துல உட்காந்து கிட்டத்தட்ட வேற ஆட்டி படைத்த சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் காலபுருஷனுக்கு அது வந்து விரயஸ்தானம் விரயஸ்தானத்தில் போகிறார் அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நமதுடைய சனி பகவான் கொடுக்கார் அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த மே மாதம் பதினாலாம் தேதி வந்து பயிற்சியாளர் ரிஷபராசிலேருந்து மிதனராசிக்குள்ள பயிற்சியாளர் இந்த ராகுவேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த செகண்ட் அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் கேப்பில் ராகுவேது பகவான் என்ன பண்ணுறாங்க பன்னெண்டில் இருக்கிற ராகு பதினொன்றுக்கு வராரு ஆறுல இருக்க கேது அஞ்சுக்கு வர்றார் அதாவது காலபுருஷன் ராசிக்கு ஆறு அஞ்சுன்னு சொல்லியிருக்கேன் உங்களுடைய சுய ராசிக்கு கிரகங்களுடைய அமைப்பு மாறும் அப்படி மாற்றங்கள் நிகழும்பொழுது ஏன்னா ஒரு ரெண்டு கிரகம் மாறினாலே நம்மளுடைய வாழ்க்கையில் மா ஒரு ஏற்றமும் இருக்கும் சில நேரங்களில் இறக்கமும் இருக்கும் அப்போ மூணு கிரகங்கள் ஒரு ராஜ கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற கிரகங்களாகிய இரண்டு கிரகங்களும் நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற ரெண்டு கிரகங்களும் பயிற்சி ஆடுறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றமான சூழ்நிலைகள் யாருமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் தோத்துட்டேன் என்னோடய வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகளே இந்த மூன்று கிரகங்களுக்கு கொடுக்க போக கிடையாது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதங்கள் சில ராசிகளுக்கு ஹை லெவல் அதே போல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாதங்கள் சில ராசிகளுக்கு ஹை லெவல் ஸோ அப்போ பிரித்து கொடுக்க போகிறாங்க இந்த ரெண்டாயிரத்தி வந்து பன்னெண்டு ராசி நேர்களுக்குமே ஒரு என்ன சொல்லணும்னா ஒரு அண்ணன் தம்பி உறவு இருந்தால் என்ன பண்ணுவோம் நீ இவ்வளோ ரூபா நீ இவ்வளோ ரூவா யாரும் கஷ்டப்படாத அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா ஸோ அந்த கஷ்டப்படாத நிலைமைகளை இந்த வருஷத்தில் நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லி யாருமே அதிகமாக சொல்லாத நிலைமைகளை நம்மளுடைய மூன்று கிரகங்களுமே உங்களுக்கு வாய்ப்பை கொடுக்கறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை நம்ம அனைவருமே அமோகமாக உண்மையாகவே வரவேற்கலாம் உலகியல் ரீதியாக என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக தடைகள் விலக போகுது பொருளாதாரம் நல்லா புழக்கம் இருக்கும் பணப் புழக்கம் இல்லைன்னு சொல்லி சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் பொருளா மக்களுக்கு வந்து இருக்காது ஒரு ஓரளவுக்கு இருக்குது எனக்கு ஏற்ற மாதிரி இருக்குது நீங்கள் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் வந்து பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் காலபிருஷ்ண ராசிக்கு பன்னெண்டு மீன ராசிக்கு ஒரு சனி பகவான் வர்றதுனால சில இயற்கை சீற்றங்கள் உண்டு அதாவது கடல் அந்த பக்கம் கொஞ்சம் உட்காந்துருச்சு அப்படின்னு சொல்லி சில ஏரியாக்களில் கடல் சீற்றங்கள் உண்டு அந்த மழை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில ஏரியாலாம் ரொம்ப பாதிக்கும் அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னை சம்மந்தப்பட்ட அதே போல் வந்து நகரங்களில் கொஞ்சம் மலைகளால் சில பாதிப்புகள் கடல் சார்ந்த பகுதிகளில் கடல் கொஞ்சம் பாதிப்புகள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு பார்க்குறோம் ஸோ அதுக்கடுத்தபடியாக அந்த உலகியல் ரீதியாக இன்னும் ஒரு பெரிய மாற்றம் யாரெல்லாம் சினித்துறையில் சின்ன திரை பெரிய திரை யூடியூப் மற்றும் இந்த திரைகளில் தன்னுடைய திறமையை காட்டணும்னு ஆசைப்பட்டு நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருக்க நம்மளுடைய நேர்கள் யாராக இருந்தாலும் சரி இந்த ராகு பகவான் பதினொன்றில் வந்து உங்களுடைய முழு திறமையும் வெளிக்காட்டுவதற்கான ஒரு வாய்ப்பை அள்ளி வழங்கப்போகிறார் அப்போ சினி ஃபீல்டில் உள்ளவங்க ஹை பொசிஷன் போவதற்கான வாய்ப்பு உண்டு திறமை உள்ளவர்கள் வெளியே கொண்டு வருவார் அதான் உட்காந்தேன் வீட்டில் உட்காந்து உங்களுக்கு திறமை இருந்தால் உறுதியாக சினிப்பில் உள்ள அத்தனை பேருமே உள்ளவர்கள் தன்னுடைய முழு திறமையை வெளியே கொண்டு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் சாதிச்சேன்னு சொல்லி எந்த பேட்டி கொடுக்குற அளவுக்கு கிரகங்களுடைய இயக்கம் இருக்க போகிறது அதே போல் இன்னும் சில மாற்றங்கள் உண்டு நம்ம அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு மிகப்பெரிய நிகழ்வு ஏற்பட போகுது அரசியலில் புதிதாக உருவாகின்ற நம்மளுடைய அரசியல்வாதிகள் அதே போல் தன்னுடைய திறமையை நான் காட்டுவேன் சொல்லி தயிர் இறங்கியிருக்க சில நடிகர்கள் அரசியல்வாதிகள் எல்லாருமே சிறப்பான ஒரு பதவிக்கு போவாங்க அவங்களுடைய திறமை வெளியே கொண்டு வரப்படும் நடிகர்கள் ஆல்ரெடி திறமையை கொண்டு வருவாங்க அதே போல் அரசியல்வாதிகளில் சில தவறுகள் செய்யும் அரசியல்வாதிகள் சுட்டிக்காட்டப்படுவார்கள் யாரெல்லாம் நம்ம தவறு செய்கிறது வெளியே தெரியல நம்ம பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி அரசியலில் சில தவறுகளை மக்களுக்கு தெரியாதவாறு செஞ்சுக்கிட்டு இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் யார் யார் அதிகமாக தவறு செய்கிறா அவங்களுடைய உண்மையான சுயரூபம் என்னங்கிறதை சனி பகவான் உறுதியாக இந்த வருடத்தில் சுட்டி காட்ட போகிறாரு தவறுகள் செய்கிற அனைவருக்குமே இந்த வருடம் ஒரு பாதிப்பையும் மேலும் சோதனையும் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும் என்பதை உறுதியாக சொல்லலாம் அதுக்கடுத்தபடியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்முடைய பன்னெண்டு ராசினர்களில் என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருக்கோ அந்த எதிர்பார்ப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முழுமையாக பார்ப்போம் வாங்க காலபுருஷன் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சுக்கர பகவானை அதிபதியாக கொண்டு மகிழ்ச்சிகளையும் தன்னுடைய வாழ்க்கையில் சிறப்பான செயல்பாடுகளையும் தனக்கு மட்டும் இல்லாமல் பிறருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் செயல்படும் நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மறக்க முடியாத செயல்பாடுகள் என்ன நடக்கப் போகிறது உண்மையாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எங்களுக்கான வருடமாக இருக்குமா நாங்கள் கொஞ்சமாச்சும் ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சம்பாரிச்சுருவோமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குற நம்மளுடைய நேர்களுக்கு என்ன சொல்கிறேன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் போகுது நீங்கள் எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உறுதியாக நீங்கள் சந்திக்க போகிறீங்க அதற்கு முன்னாடி நம்மளுடைய பாணியில் கடந்த காலங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு எண்டு வரையும் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் சில கஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க மறக்க முடியாத நிகழ்வுகள் இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் என்ன கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம் அதுக்கு பிறகு இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு நீ கருத்துக்கள் சொல்லும்போது எனக்கும் சந்தோஷமாக இருக்கும் ஆமாம் நம்ம எடுத்த பலன்கள் கரெக்டு தான் அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம் ஸோ அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாற்றங்கள் முன்னேற்றங்களை நம்ம பார்க்கலாம் இந்த ரெண்டு ஒன்றரை ரெண்டு வருஷத்தில் உங்களுடைய லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போராடின போராட்டத்தை சொல்லவே முடியாது எங்கே போனாலும் நீங்கள் நினச்ச செயல்பாடுகளுக்கு ஆப்போசிட்டாக நிறையா நடந்திருக்கும் இயல்பாகவே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு மே ஜூனுக்கு தான் கொஞ்சமாக பரவாயில்லைங்கிற சூழ்நிலை வந்துச்சு அது நிறைய ரொம்ப கஷ்டப்பட்டீங்க நீங்கள் யார் உங்களோட திறமை என்னென்னு புரிஞ்சுக்கிறாமே உங்களை நிறையவே டிஸ்கரேஜ் பண்ணியிருப்பாங்க ஆனால் அவ்வளோ டிஸ்கரேஜ் பண்ணாலும் நீங்கள் என்ன பண்ணீங்க அதை பற்றி வருத்தப்படலை மனசளவில் வருத்தம் தான் வெளியே புன்னகையே தான் காட்டியிருப்பீங்க சிரிச்சுக்கிட்டே தான் இருந்திருப்பீங்க பூங்கடா நடக்கட்டும் அப்படின்னு அதை சிரிச்சுக்கிட்டே தான் கடந்து வந்திருப்பீங்க அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு ம மன அழுத்தம் இருந்திருக்கும் அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்த லாபங்கள் எல்லாமே இன்னொருத்த சம்பாரிச்சுட்டு போயிடுவோம் நீங்கள் ஒரு பத்தாயிரரூபா பத்து லட்சமாக எதிர்பார்த்து செஞ்ச விஷயங்கள் எல்லாமே வெறும் ஆயிரம் ரெண்டாயிரமாக வந்திருக்கும் ஸோ அந்த ஒரு குறிப்பிட்ட தொகையை வாங்கி நீங்கள் உங்களுடைய பாக்கெட்டில் வைக்கிறதுக்கு முன்னாடியே இங்கிட்டு விரை செலவாக ஒரு செலவு வந்திருக்கும் அப்போ எல்லாமே தாக்கம்தான் நிம்மதியாக தூக்கமே இல்லை தாக்கம் ஒரு பக்கம் தூக்கமும் இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையெல்லாம் நீங்கள் கோச்சார கிரகங்கள் ரீதியாக சந்திச்சிருக்க வாய்ப்பு இருக்குது பொருளாதாரத்துலேயும் தடை வீட்டுக்கு போனால் நிம்மதியாக தூக்கம் இல்லை புரிஞ்சுக்கிட்ட உண்மையான அன்புகளும் புரியவில்லை இதுதான் மிகப்பெரிய உங்களுக்கு எதிர்பார்ப்பு அந்த எதிர்பார்ப்பு வந்து தாக்கமாக இருந்தனே நீங்கள் சமாளிக்க முடியாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க இயல்பாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசிக்குன்னு ஒரு குணம் இருக்கும் கரெக்டாக இருந்தால் ஏற்றுக்கிருவீங்க கரெக்டாக இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க அந்த முள் எப்படி சமதரமாக சம விஷயமாக வெயிட்டு இங்கிட்டு வச்சா இங்கிட்டு இங்கே கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த முள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக காட்டும் இல்லைனா இந்த பக்கம் இறங்கும் இந்த பக்கம் இறங்கும் ஆனால் நீங்கள் முள் வந்து எந்த பக்கம் பிறக்க மாட்டிங்க அதே போல் அவங்க கூட இருக்கவங்க ஒரு பக்கம் கெட்டது பண்ணுவாங்க இன்னொரு பக்கம் சில பேர் பல பிரச்சனையும் கொடுத்துருக்கலாம் ஆனால் அதெல்லாம் இல்லைப்பா நான் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நான் என்னை மாற்றிக்கிற மாட்டேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய சுய கௌரவத்தை விட்டு கொடுக்காமல் நீங்கள் செயல்பட்டிருப்பீங்க அப்படி செயல்பட்டவங்களுக்கு தான் அந்த பாதிப்பாக வந்திருக்கும் எதை பற்றியும் வருத்தப்படாமல் எவன் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லி இருந்தவங்க கண்டிப்பாக அவ்வளோ பாதிப்பு அனு அனுபவிச்சிருக்க மாட்டாங்க நீதிக்கும் நேர்மைக்கும் உண்மைக்கும் கடமைப்பட்டு பல சுமைகள் வந்தாலும் பல பிரச்சனை வந்தாலும் நான் என் நிலையை மாற்றிக்கிற மாட்டேன்னு சொன்ன அத்தனை பேருக்குமே நம்ம சொன்ன விஷயம் நிம்மதியாக தூக்கமாக இருந்திருக்காது பொருளாதார ரீதியான தடைகளும் கட்டாயமாக இருந்திருக்கும் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா லாப எதிர்பார்த்த லாம் நாலும் வாங்கி வச்சிட்டு வர வேண்டிய சூழ்நிலைகளும் இருந்திருக்கும் என்பது கோச்சார கிரகங்கள் கொடுத்த தாக்கம் ஸோ இந்த தாக்கத்திலிருந்து எப்பொழுது விடுபாடு எப்பொழுது விடுபட முடியும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஒரு வெற்றிகரமான சூழ்நிலைகளை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கப் போகின்றன சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு செல்கிற இப்போ சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு செல்வது நல்லதாக கெட்டதா இந்த கேள்வி வரும்ல அப்போ கெட்டவன் கிட்டிலும் கிட்டிலும் ராஜயோகம் சொல்கிற மாதிரி உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல பகவான் போகிறது ரொம்ப நல்ல விஷயம் அஞ்சில் தான் சனிபோவம் உட்காரக்கூடாதுங்க அஞ்சில் பகவான் உட்காந்தா தான் குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி இருந்திருக்காது இதை சொல்ல விட்டுட்டேன் குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சிகள் இருந்திருக்காது போல் குழந்தைக்கு பிறக்கிறதே தடை இருந்திருக்கும் குழந்தை பிறக்கறதே தடைகள் இருந்திருக்கும் குழந்தை குழந்தை குழந்தைன்னு சொல்லி இந்த வருஷம் கிடச்சிருமா இந்த மாதம் கிடச்சிருமான்லாம் நீங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைய வச்சுருக்கலாம் அந்த தடைகள்லாம் விலக போகுது ஓகேவா ஸோ நான் சொன்ன மாதிரி கடந்த காலங்களில் உங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னா இன்னுமே நம்ம சொல்லப்போகிற எதிர்கால விஷயங்களும் உறுதியாக நடக்கும் என்பது கிரகங்களுடைய செயல்பாடு ஸோ உங்களுடைய கருத்துக்களை கட்டாயமாக கொடுங்க ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தானது உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட ஒரு செயல்பாடுகளுக்கு வெற்றிகரமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய தன்மையை கொடுக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குழந்த பாக்கியம் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு உறுதியாக ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது நம்மளுடைய துலாம் ராசினியர்களில் ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது எப்படிங்க ஆண் குழந்தை சொல்கிறீங்க ராகு பகவான் அஞ்சாம் இடத்துக்கு வராரு அஞ்சு அஞ்சில் ராகு உட்காந்தா புத்திர தோஷம்னு சொல்கிறாங்க கேது உட்காந்தாலும் புத்திர தோஷம்னு சொல்கிறாங்க நீங்கள் அஞ்சில் ராகு உட்காந்தா நீங்கள் ஆண் குழந்தை சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா கட்டாயமாக எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நிழல் கிரகங்கள் என்று கருதப்படுகின்ற ராகு பகவான் ஐந்தில் அமர்ந்து விட்டால் ஆண் குழந்தை பாக்கியம் உறுதியாக உண்டு குழந்தை தலை கிடையாது குழந்தை பிறக்காமல் இருக்காது குழந்த பிறக்கும் ஒன்று ஆண் குழந்தையாகவே பிறக்கும் சரியா அஞ்சில் கேது தான் பெண் குழந்தைன்னு சொல்லணும் அப்போ துலாமராசினியர்களுக்கு ஆண் கு ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது குழந்தை பாக்கியம் உறுதியாக உங்களுக்கு இந்த வட்டம் உண்டு பிரபலங்கள் மூலமாக நீங்கள் அதிகமாக மகிழ்ச்சி அடைவீர்கள் உங்களுக்கு திடீர்னு ஒரு ஊர் ட்ராவல் பண்ணலாம் அல்லது எங்கேயாவது போகலாம் அங்கே ஒரு புதிய ஆக்டரை சந்திக்கலாம் அல்லது யூடியூப் பிரபலங்களை சந்திக்கலாம் அல்லது உங்கள் ஊர்லேயே மிகப்பெரிய பிரபலமாக கருதப்படுகின்ற எம்எல்ஏ எம்பி ஸோ யாரையோ ஒருத்தவங்களை நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு அந்த சந்திப்பு மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட செயல்பாடுக்கு நீங்கள் செல்ல முடியும் சொல்ல முடியாது நீங்களே பிரபலமாகலாம் அப்படி கூட சொல்லலாம் பிரபலங்களை சந்திப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும் உங்களுடைய திறமையை நீங்கள் பிரபலப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகும் உங்களுக்கான ஒரு மேடை கிடைக்கும் அந்த இடத்துல உங்களுடைய அங்கீகாரத்தை நீங்கள் நினைநாட்டுவீங்க அப்போ உங்களையே பிரபலமாக தேர்ந்தெடு தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு அப்போ பிக் பாஸ் போனால் நான் டெவலப் ஆகிடும்ல அப்படிம்பாங்கல்ல ஸோ அதே மாதிரி நீங்கள் எந்த பாக்ஸுக்கு போனாலும் சரி எந்த பாஸ் கூட சேர்ந்தாலும் சரி உங்களுடைய தனித்திறமையை நீங்கள் வெளிக்காட்டுவீங்க அதில் எந்த மாற்றம் கிடையாது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் பிரபலம் துணை கிடைக்கும் பிரபலமாகக்கான வாய்ப்பும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிடைப்பதற்கான சூழ்நிலை உருவாகுது உங்களுடைய அப்பா வழி சொத்தில் உள்ள பிரச்சனை விலகப்போகுது உங்களுக்கு பூர்வீக சொத்து உறுதியாக கிடைக்கும் அப்பா சொத்தில் வந்து தாத்தாவோட பங்காளிகள்லாம் நிறைய பிரச்சனை பண்ணியிருக்காங்க என்னுடைய உடன்பிறப்புக்கும் சில பிரச்சனையை ச உண்டு பண்ணுறாங்க ஸோ சொத்து கிடைக்காதா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னா கட்டாயமாக கவலைப்பட வேண்டாம் உங்களுடைய பூர்வீக சொத்து உங்களுக்கான சரியான முறையில் ஒரு தொகை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு அதுவும் சரியான தொகையாக தான் கிடைக்கும் ஏமாற்று வேலை அங்கே இருக்காது முன்னாடி கிடைச்சா கூட ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லுவீங்க ஸோ இந்த காலகட்டங்களில் ஏமாற்று வேலை உறுதியாக இருக்காது அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய துலாம் ராசி என்பர்களுக்கு வேலை இல்லாமல் கஷ்டப்படுற நம்மளுடைய துலாம் ராசி என்பர்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு புதிய வேலைகளில் ஒரு ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் உண்டு அதிகமாக அதிகமான சம்பளம் கிடைக்கும் இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சம்பளம் வாங்குறீங்கன்னா அதைவிட இரண்டு மடங்கு உங்களுக்கு சம்பளத்தை உயர்த்தி கொடுப்பாங்க ஸோ அதில் வந்து பொருளாதார தடையும் விலகப்போகுது அதே போல் ஆன்மீக பயணங்கள்லாம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு உண்டு ஏன்னா ராகு உங்களுக்கு அஞ்சில் உட்கார போகிறாரு இந்த மே மாதத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மேக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு அஞ்சில் ராகு வராரு அப்போ அஞ்சில் ராகு வந்தால் கேது எங்கே உட்காருவார் அந்த அஞ்சாம் இடத்துலேருந்து ஏழாம் இடம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடம் பதினொன்றில் கேது உட்கார்ந்தாரும் ஆன்மீக பயணத்தை உறுதியாக மேற்கொள்வீங்க எங்கேயாவது காசி அல்லது திருப்பதி இப்படி பெரிய ராமேஸ்வரம் இப்படி பெரிய ஸ்தலங்கள் இப்படி பெரிய ஸ்தலங்களுக்கெல்லாம் நீங்கள் போகிறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறீங்க ஆனால் போக முடியலைன்னு சொல்லி வருத்தப்படுற நம்மளுடைய அன்பு துலாம் ராசினியர்கள் உறுதியாக புண்ணிய யாத்திரைகள் அதே போல் ஆன்மீக பயணங்கள்லாம் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு கொஞ்சம் வாக்கிங் அதிகமாக ஃபாலோ பண்ணுங்கள் இந்த வருஷம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சும்மா வண்டியிலையே போனேன் கார்லேயே போனேன் இல்லாமல் கொஞ்சம் நடந்து போவதை பழகிக்குங்க நீங்கள் நடந்து போகிறத வந்து கட்டாயமாக மே மாதத்துக்கு மேலே நீங்கள் பழகுனீங்கன்னா நீங்கள் நடந்து போக நடந்து போக சில இடங்களுக்காச்சும் ஒரு நாளைக்கு குறைஞ்ச இத்தனை ஸ்டெப்பு நடக்கணும்னு சொல்லி இருக்கு பார்த்திங்களா அந்த ஸ்டெப்பாச்சும் உறுதியாக நடங்க எந்தளவுக்கு நீங்கள் நடக்கிறீங்களோ அளவுக்கு சனி பகவானுடைய பாதிப்புலேருந்து நீங்கள் தப்பிச்சிருவீங்க ஏன்னா உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடமான பாதம் அப்படின்னு குறிக்கக்கூடிய ஸ்தானத்தை வந்து சனி பவான் தன்னுடைய பார்வை மூலமாக பார்ப்பார் ஸோ அப்படி பார்க்குறனால நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வாக்கிங் போகிறது ரொம்ப நல்லது பாத யாத்திரைகள் மேற்கொள்றதுலாம் ரொம்ப நல்லது பாத யாத்திரை மேற்கொண்டிங்கன்னா எல்லாம் நீங்கிருந்து சொல்லுவாங்க இந்த காலகட்டங்களில் சனி பார்வை கேது நகர்வு இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான சூழ்நிலையில் உருவாக்கும் ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நிம்மதியாக தூக்கம் இருக்கும் ஆனால் நீங்கள் வேகமாக தூங்க பழகணும் ஏன்னா தூக்கம் இல்லாமல் இல்லாமல் அப்படியே டயத்தை கொஞ்சம் எக்ஸ்டென்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி போனீங்களே இப்போ தூங்குறது கஷ்டப்படுவீங்க கிரகங்களுடைய நகர்வுகள் மூலமாக தூக்கம் உங்களுக்கு நல்லா வரும் நிம்மதியாக தூங்கலாம் ஆனால் அதுக்கேற்ற கொஞ்சம் உழைப்புகளையும் கொஞ்சம் ஹார்டொர்க் கொடுங்க உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு சூழ்நிலையும் உருவாக்கக்கூடிய செயல்பாடாக இருக்கும் கடன் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மட்டும் புதியதாக கடன் வாங்க வேண்டாம் ஓகேவா புதிய கடன் வாங்கக்கூடிய முயற்சிகள் எடுப்பதாக இருந்தால் முற்றிலும் தவிர்த்துருங்க உண்டோம் உங்களுடைய அபிலாஷைகளை தூண்டுவாங்க கிரகங்கள் ஸோ அப்படிங்கும்போது அதை வாங்கி இதை பண்ணிடலாம் இதை வாங்கி அதை பண்ணிடலாம்னு சொல்லி கடன் வாங்காமல் உங்களால் என்ன பண்ண முடியுமோ கட்டாயமாக நம்மளுடைய துலாம் ராசினியர்கள் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு உறுதியாக மிகப்பெரிய தாக்கமும் கிடையாது மிகப்பெரிய பிரச்சனையும் கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அற்புதமான வருடம் சொல்லி நீங்களே சொல்லக்கூடிய வாய்ப்பாக கிரகங்களுடைய செயல்பாடு இருக்கப் போகிறது